Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டில் வந்து பெரியவங்களுக்குலாம் சாமி கும்பிடுவோம். ஸோ அதுக்கு எல்லாமே ரெசிபிஸ் எல்லாமே அங்கே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து நம்ம வீட்டில் வந்து மட்டன் பிரியாணி மட்டும் செய்கிறோம். பிரியாணி செய்கிறதுக்கு வந்து ஒரு அக்கா வந்திருக்காங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னு காட்டுறேன். அவங்க வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ வந்து எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணி வச்சாச்சு. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். சீரக சம்பா அரிசி வந்து ஒரு அஞ்சு கிலோ இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தயிர் வெங்காயத்துக்கு கேரட்டு, கொத்தமல்லி, கருகாப்பில், அதுக்கப்புறம் வந்து மாதுளம்பழம் உரிச்சு உள்ள இருக்குது, அதெல்லாம் போட்டு தயிர் பச்சடி. இஞ்சி இஞ்சி பேஸ்ட் இங்கே இருக்குது, பூண்டு பேஸ்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து சின்ன வெங்காய பேஸ்ட்டு, தக்காளியும் லெமன் ஜூஸும் இதில் எடுத்து வச்சுருக்காங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே வந்து ஒன்றா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிருக்கு. பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இதில் இருக்குது. புதினா, கொத்தமல்லி இதில் இருக்குது. புதினா வந்து மூணு கட்டை போட்டாங்க, கொத்தமல்லி வந்து ரெண்டு கட்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் கல்லுப்பு, மிளகாய்த்தூள், நெய் கால் லிட்டரு. தாளிக்கிறது தாளிக்கிறதுக்கு தயிர் எடுத்து வச்சிருக்காங்க. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் கடலை எண்ணெய் கேட்டாங்க. இப்போ அதான் வந்து சட்டியில் ஊற்றி வச்சிருக்காங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு.
ஆ இப்போ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாவும் உள்ள ஆட் பண்ணியிருக்கோம். குவான்டிட்டி வந்து அஞ்சு கிலோ அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இன்னைக்கு கேஸ் அடுப்பில் தான் பண்ணுறோம். அதை விட ஜாஸ்தியாக போகும்போது நம்ம விறகு அடுப்பில் வந்து பண்ணிக்கலாம். அடுத்து என்னக்கா போட்டுருக்கீங்க?
ஆ இந்த சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு நல்லா வணங்கணும், கொஞ்சம் வணங்கணும்.
இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் தான் போடுவீங்களா? ம் வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர்ல ஆகணும். லேசாக போட்டால் ப்ரௌன் ஆனால் போதும். அதுக்கப்புறம் இதை போட்டு வணக்கிக்கலாம்.
ம் அவ்வளோதான். இது நல்லா வணங்கு.
சின்ன வெங்காயம் வந்து ஒரு கிலோ போட்டுருக்கீங்களாக்கா?
ஆமாம், ஒரு கிலோ
இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கிலோ வந்து போட்டிருக்கோம். அதையும் வந்து வெங்காயத்தோட சேர்த்து வணக்கிட்டு இருக்கோம். அடி பிடிக்காம இருக்கணும். அப்பப்போ நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. எப்போ நம்ம ஓன் ஸ்டைலில் தான் பிரியாணி செய்வோம். நம்ம வீடியோல நிறைய பிரியாணி ரெசிபிஸ் வந்து செஞ்சு போட்டிருப்பேன். இன்னைக்கு அவங்க டேஸ்ட்ல வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முஸ்லீம் வீட்ல எல்லாம் வந்து அந்த டேஸ்ட்ல வந்து சூப்பரா வந்து பண்ணுவாங்க. சரி, இவங்க டேஸ்ட்ல இன்னைக்கு எப்படி இருக்குன்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்னென்ன சமைப்பீங்க?
மட்டனு, சிக்கனு, சைவம், அசைவம் எல்லாமே சமைப்பேன்.
இப்போ வீடுக்கு வீடு கூப்பிட்டாங்கன்னா போய் செஞ்சு கொடுத்துட்டு வந்துருவீங்க.
ஆ ம் ஆ
இவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு மட்டன் பிரியாணி வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க ரம்ஜானுக்கு. ஸோ அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து அன்னைக்கு வந்து பாஸ்மதி ரைஸ்ல பண்ணியிருந்தாங்க. அதனால அவங்களே கூப்பிட்டு இன்னைக்கு நாங்கள் வந்து சீரக சம்பால தான் வந்து இன்னைக்கு நாங்கள் பண்றோம். மிளகாத்தூள் வந்து நீங்க எண்ணெயிலே போட்டுருவீங்களா?
ஆமாம்
இப்ப பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கீங்க, இஞ்சி போடணும்.
ஆமாம், இது போடணும்.
அந்த கரம் மசாலா தூள் மாதிரி அரைச்சி வச்சதையும் உள்ள போட்டுட்டாங்க. பட்டை கிராம் தூள்.
அதனால காசு அதனால
ஓ, பூண்டை போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இஞ்சி போட சொல்றாங்க. ஏன்னா இல்லாட்டி கசக்கும் அப்படின்னு ஒரு டிப் சொல்றாங்க. தக்காளி லெமன் ஜூஸ் இதுல இருக்கா?
தண்ணி
ஆ, இப்போ அரைச்சி வச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து இப்போ ஆட் பண்ணியாச்சு. புதினா கொத்தமல்லி அதையும் இதில் ஆட் பண்ணியாச்சு.
தயிர்
ஆ, முக்கால் லிட்டர் தயிர். அக்கா மட்டன் இப்போ போட்டுடலாமா?
ஆ போடுங்க.
புதினா கொத்தமல்லியோட சேர்த்து போட்டுருவா?
ஆ
ம். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் உள்ளே போட்டிருக்காங்க, ஒன்றா வணக்குறாங்க. அஞ்சு கிலோ சீரக சம்பா அரிசிக்கு வந்து அஞ்சு கிலோ மட்டன் நம்ம வாங்கியிருக்கோம். எப்போவுமே வந்து அரிசியும் மட்டனும் வந்து ஈக்குவலாக இருக்கணும். அதிகமாக இருந்தால் கூட தப்பு இல்லை, பட் கம்மியாக போட்டோம்னா பிரியாணி வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ரெண்டு ரெண்டரை கை. இப்போ கறி வேகிறதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுறீங்களா?
ஆமாம்.
இப்போ மட்டன் வந்து வேக விட்டுருக்காங்க. ஃபுல்லாக ஊற்றிடுவாக்கா?
ஆ ஊற்று. பதினோரு இது பிடிச்சி கூட ஊற்று.
ம்.
பதினோரு கூட
வந்து இப்போதான் ஊற வச்சாங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். கரெக்டாக கறி வேகிற டயத்துக்கு கணக்கு பண்ணி அரிசி ஊற வச்சாங்க அப்படின்னா ரெண்டும் போடும்போது தம் போட்டு வரும்போது கரெக்டாக இருக்கும்.
காரம் பார்க்குறேன்.
ம்,
திக்காக இருக்கணும்.
திக்கா எச்சா இருக்கணும்.
நல்ல காரமும் உப்பு உப்பு.
ம், அதிகமாக இருந்தால் தான் அரிசி போடும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், கரெக்டாக உட்காரும். உப்பு காரம் பொறுமையாக ஊற்றிக்கோ.
இன்னும் கொஞ்சம் போடணும் உப்பு.
காரம் முடியல,
காரம் கரெக்டாக இருக்கு.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குமா?
ம்.
ஆ போடுங்கக்கா. கிண்டி விடவா?
ம்
அரிசி ஊறினது போதுமா?
ம்
கிட்ஸ் எல்லாருமே வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க.
கால் லிட்டர் நெய்யாக்கா?
ஆமாம்.
நெய் வந்து பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டப்போ கடைசியாக வந்து நெய்யை ஊற்றிட்டு தான் வந்து தம் போட போகிறாங்க. அப்படியே கால் லிட்டர் நெய் பேக்கெட் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக ஊற்றிட்டாங்க.
தண்ணி எப்படிக்கா அளவு சொல்றது?
தண்ணி கிலோவுக்கு மசாலா தண்ணியெல்லாம் கணக்கு பார்த்து வைக்கணும்.
ஆ அதான் இப்போ அஞ்சு கிலோக்கு எவ்வளோ தண்ணி சொல்றது?
அஞ்சு கிலோவுக்கு வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணி வைக்கணும்.
பத்து லிட்டரா?
ஆமாம், அதில் ரெண்டு லிட்டர் கம்மியாக வச்சுக்கணும்.
ஆ ரெண்டு லிட்டரு கம்மி, எட்டு லிட்டரு.
பிரியாணிக்கு வந்து எப்படி தம் போட்டாங்க அப்படின்னா பேப்பர் வச்சு ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சு ஃப்ளேமை வந்து நல்லா ஃபுல்லாக சிம் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் அப்படியே அந்த தம்லேயே விட்டுட்டாங்க. ஸோ மூடி க்ளோஸ் பண்ணோடனே ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி பிடிச்சி வெயிட்டுக்காக மேலே வந்து அந்த பாத்திரத்தை வந்து தண்ணியோடு வச்சுட்டோம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ கரெக்டாக அவங்க வந்து டைமிங்கு பக்குவம் எல்லாமே வந்து சரியாக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா பர்ஃபெக்டாக வந்து பிரியாணி குக் ஆகி நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு. இந்த பிரியாணி டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் ஸ்டைலு அந்த மாதிரி ஸ்டைல்லாம் இல்லாமல் இது வந்து ஆம்பூர் பிரியாணி மாதிரி இருந்துச்சு. கலரே வந்து அந்த ஸ்டார் பிரியாணி ஆம்பூர் பிரியாணிலாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட் அண்ட் கலரு சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் வந்து எங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிரியாணி சாப்பிட்ட எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
எல்லாமே கரெக்டாக இருக்காமா?
எல்லாம் கரெக்டாக இருக்கும். மட்டன் பீஸோடு வச்சு சாப்பிடுங்க.
மட்டன் பிரியாணியா?
ம்.
ஆ சூப்பர், seriously super.
ஓஹோ, சூப்பர்.
நாங்கள் எல்லாருமே வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஒவ்வொருத்தராக வந்து டேஸ்ட் பண்ணி ரிவ்யூ சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாமா கிட்டேயும் வந்து பிரியாணி வந்து போட்டு கொடுத்தோம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு அவருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவரே ரிவ்யூ சொல்லுவார் பாருங்கள்.
பிரியாணி மனமே மனம். நல்லா வாசனையாக இருக்குது, எண்ணெய் இல்லாமல் இருக்குது, நெய் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி தான் சாப்பிடணும். நல்லா வந்து சேர்த்து போடுவாங்க, ஆனால் வந்து சாப்பிட முடியாது.
இது நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை.
எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் வந்து அந்தளவுக்கு ஊற்றி நெய் ஊற்றி எதுவுமே வந்து ஒரு ஒரு டேஸ்ட்டை வந்து இன்னொன்று வந்து டாமினேட் பண்ணவே இல்லை, கரெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு கரண்டிக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே எடுத்து போடும்போது பீஸ் வந்து எல்லாத்துக்கும் ஈவனாகவும் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆச்சு. ஸோ அந்த அளவுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தது. நல்லா உதிரி உதிரியாகவும் இருந்துச்சு. இப்போ எல்லாமே எடுத்துகிட்டு நாங்களும் வந்து அங்கே சாமி கும்பிட்றதுக்கு வந்து அங்கே அவ்வா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வருஷம் வருஷம் ஆடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி பெரியவங்களுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. எங்கள் மாமனாரோட அம்மா வீட்டில் தான் கும்பிடுவாங்க. மாமனாரோட அப்பாவுக்கு வந்து சாமி கும்பிடுவோம். ஸோ அதுக்கு வந்து மாமனார் கூட பிறந்தவங்க எல்லாருமே வந்து ஊர்லேருந்து எல்லோரும் வந்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் சாமி கும்பிடுவோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து நான்வெஜ் தான் வந்து படைச்சி சாமி கும்பிடுவாங்க. புது ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சு வேட்டி சட்டை இதெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. நான்வெஜ்ஜில் வந்து என்னென்ன சமைப்பாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா எக்கு, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் ஃப்ரை, மட்டன் ஃப்ரையு, சுய்யா, சாப்பாடு, ரசம், தயிர், அது இல்லாமல் பிரியாணி, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே படைச்சி படையல் போட்டு பெரியவங்களுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. மாமா வந்து தீபார்த்தனை காமிச்சு தேங்காய் உடைச்சாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து எல்லாருமே வந்து தீபார்த்தனை காமிச்சு சாமி கும்பிட்டோம். உங்கள் வீட்டு சைடும் வந்து இந்த மாதிரி ஆடி மாதம் வந்து பெரியவங்களுக்கு சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
ஒவ்வொருத்தராக எல்லாருமே வந்து தீபார்த்தனை காமிச்சு சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் எல்லா இலையிலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக சாதம் எடுத்து எல்லாத்தையும் கொண்டு போய் காக்காவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுவாங்க. காக்கா வந்து எடுத்தால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ வெளியே வச்சு தீபார்த்தனை காமிச்சிட்டு தண்ணி தெளித்து வீட்டுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் காக்கா வந்து சாப்பிடுதா இல்லைன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே வந்து எல்லோரும் சாப்பிடவே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி ஒரு காக்கா வந்து கரெக்டாக எல்லாம் கிட்ட உட்காந்துருச்சு. அது சாப்பிட்டுச்சா இல்லைன்னு எல்லாம் மேலே ஏறி பார்த்துட்டு இருந்தாங்க. காக்கா சாப்பிட்டதும் எல்லாம் உள்ளே போய் அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வந்து இலை போட்டு எல்லாம் சாப்பாடு பரிமாற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து சாப்பிட்டோம். இந்த மாதிரி தான் வந்து ஆடி மாதம் பெரியவங்களுக்கு வந்து சாமி கும்பிடுவோம். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள்.